நற்செய்தி வாசகம் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார் லூக்கர் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறைவசனங்கள் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஒன்று ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்க விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள் இயேசுவுக்கு பன்னிரண்டு வயது ஆனபோது விழாவைக் விழாவை கொண்டாட எருசலேம் சென்றன விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பியபோது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார் அது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர் ஒருநாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையே அறிமுகமானவர்களிடையும் அவரை தேடினர் அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பி சென்றார்கள் மூன்று நாட்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள் அங்கே அவர் போதவர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார்கள் அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்துப் போயினர் அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர் அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி மகனே ஏன் இப்படிச் செய்தாய் இதோ பார் உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக் கொண்டிருந்தோமே என்றார் அவர் அவர்களிடம் நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள் நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார் அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேட்டை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார் அவருடைய தாய் இந்நிகழ்ச்சியிலெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே புகழ்